கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
வணக்கம் நட்புகளே. இன்றைய ஒரு வீடியோ பதிவில் நம்ம குவாலிஸ் கார், இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, இது வரைக்கும் எங்கிட்ட தான் இருக்குது. இந்த வண்டியில் வந்து இப்போது பவர் ஸ்டேரிங்கில் வந்து இந்த கிராஸ் ஜாயிண்ட் ப்ராப்ளம். இந்த கிராஸ் ஜாயிண்ட்டை கழட்டுக்கு இந்த இடத்துலலாம் நம்ம போல்ட்டெல்லாம் லூஸ் பண்ணி இந்த ஸ்டாரெல்லாம் கழட்டணும். இந்த ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டுக்கும் இடையில் வந்து ரப்பர் புஷ் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த ரப்பர் புஷ். இது இல்லாமல் நம்ம வந்து சுத்தமாகவே ஓட்டிட்டோம். இதை இப்போ மாற்றுறோம். இப்போ இதை மாற்றோன்னா செட்டாக கூட மாற்றலாம், அல்லது வந்து இதையும் கூட மாற்றலாம். இப்போ செட்டாகி மாற்றணும். முக்கியமாக இந்த பார்ட்டு மட்டும் தான் டேமேஜின்ட்டு இதை மட்டும்தான் இப்போ நம்ம கழட்டிக்கிறோம். இது சாதாரணமாக சின்ன வேலை நினச்சி நீங்கள் மெக்கானிக் தெரிஞ்சவங்களுக்கு அது ஒரு ஈஸி வேலை தான். பட் நம்மளை போன்ற ஆட்களுக்கு வேலை இது அதிகம். அதனால் இது எப்படி இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் செய்யலாங்கிறத நான் காமிக்கிறேன். ஆனால் எல்லா டூல்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். இந்த ஜாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து நம்மளுடைய ஸ்டேரிங்கை எப்படியெல்லாம் அதிர்வுகளை தாங்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ரப்பர் புஷ் கொடுத்து கனெக்ட் பண்ணிக்காங்க. இதில் இந்த நா மொத்தமாக இதில் வாசலில் நாலு ஹோல்ஸ் இருக்குது. ரெண்டு ஹோல்ஸ் மேலே இருக்கக்கூடிய பால் ஜாயிண்ட்டுக்குமே, ரெண்டு ஹோல்ஸ் வந்து கீழே இருக்கக்கூடிய பவர் ஸ்டேரிங் போகிறதுக்காக இந்த பாடியில் வந்து நம்ம ஃபிட் பண்ணி நம்ம கொண்டு போய் வண்டியில் ஃபிட் பண்ணணும். வண்டியில் ஃபிட் பண்ணுறப்பவும் பார்த்து அந்த ஷேக்கிங் இல்லாமல் ஒரு சைடு டைட் பண்ணிட்டு இன்னொரு சைடை ஃப்ரீயாக வைங்க. இந்த வண்டியில் ஃபிட் பண்ணுறப்பவும் ரெண்டு ரெண்டு போல்ட்டாக தான் போட்டு நாம் டைட் பண்ண வேண்டியிருக்கு. இது வந்து ஒரிஜினல் பார்ட்ஸாக கேட்டு வாங்க, அப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு இது வந்து தாங்கும். நாம் இப்போ இது கோயம்புத்தூரில் அழகேந்திராவில் தான் நம்ம வாங்கிக்கிறோம் இந்த வாசரை. வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் எனக்கு டைம் இல்லை. இப்போ தான் இதை கழட்டி சுத்தமாக இது கழண்டுக்குச்சு. அதனால் இப்போ இதை மாற்றிட்டோம். இதுதான் இந்த கிராஸ் ஜாயினுங்கிற டோட்டல் ஃபிட்டிங்ஸ். இது இது வந்து நாம் இப்போ ஃபிட் பண்ணி பார்த்துட்டோம், கரெக்டாக இருக்குது. இதில் கொண்டு போய் நம்ம இப்போ மாட்டிட்டோம். இப்போ மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த குவாலிஸோட ஸ்டேரிங்குடைய பவர் ஸ்டேரிங்க்கு போகக்கூடிய ரா ராடில் ஃபிட் பண்ணக்கூடியது, ஸ்டேரிங்கில் ஃபிட் பண்ணக்கூடியது. இது நம்மளோட வைப்ரேஷனுக்கு தக்கவாறு இது வந்து ரப்பர் புஷ் வந்து ஸ்மூத்னஸ் ஸ்மூத்னஸ் கொடுக்குது, ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால் இந்த அடிக்கடி வந்து ஒரு ஸ்டேரிங்கில் நம்மளுக்கு அதிர்வுகள் கிடைக்குது, கொஞ்சம் ஸ்டேரிங் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குதுன்னா இந்த ரப்பர் புஷ் ஒரு காரணம். கீழே இருக்கக்கூடிய இந்த நீளமான ராட்டில் கீழே வந்து ஒரு ஜாயிண்ட் இருக்குது, அது ஒரு போல்ட் வந்து லூஸாக இருக்கலாம். இது ரெண்டும் அதிர்வுகளை நாம் வந்து கரெக்ட் பண்ணி நாம் பழகிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.